இது வெஸ்ட் பெங்காலில் நம்பப்படுற ஒரு பழமையான ஒரு கதை. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ராஜ் அப்படின்ற ஒரு பழங்குடியின பையன் வந்து பார்த்தீங்கன்னா காட்டை தாண்டி தான் அவன் வந்து ஸ்கூலுக்கு வந்து போகணும். ஸோ அப்படி போகும்போது அவங்க அம்மா கிட்ட வந்து சொல்கிறான், இந்த காட்டை தாண்டி எனக்கு ஸ்கூலுக்கு போகிறது அப்படின்றது ரொம்ப பயமா இருக்குமா, எனக்கு வந்து ஸ்கூலுக்கு நான் போக மாட்டேன் அப்படின்ட்டு வந்து அந்த பையன் வந்து சொல்லுவே, அவங்க அம்மா வந்து சொல்றாங்க, நீ வந்து கடவுள் கிருஷ்ணரை வந்து உங்க அண்ணனை நினச்சிட்டு கூப்பிட்டு அவர் வந்து உனக்கு காட்டில் வந்து உனக்கு ஹெல்ப் பண்ணுவாரு அப்படின்ட்டு வந்து அவங்க வந்து அந்த பையனுக்கு தைரியம் வரதுக்காக சும்மா சொல்றாங்க. ஆனால் இந்த பையன் வந்து உண்மையாலுமே நம்பி கிருஷ்ணா என் அண்ணனா வந்து என் கூட வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடும்போது கிருஷ்ணர் வந்து நிஜமாலே வந்து அந்த பையன் கூட வந்து வராரு. ஸ்கூல்ல அந்த காட்டு எல்லை வரைக்கும் வந்து விட்டுட்டு அவர் வந்து போயிடுவார் கிருஷ்ணர் வந்து. ஸோ இதே மாதிரி வந்து டெய்லி ரொட்டீனா வந்து பண்ணிட்டு இருக்காரு. ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா, அவங்க ஸ்கூல்ல வந்து அவங்க டீச்சருக்கு வந்து பர்த்டே வருது. அப்போ எல்லா பசங்களும் வந்து கிஃப்ட் பண்றதுக்காக காசுலாம் கலெக்ட் பண்ணி கிஃப்ட் பண்றாங்க. இவன் வந்து அவங்க அம்மா கிட்ட போய் கேட்குறான், மாதிரி நான் காசு கொடுமா, நான் அந்த மாதிரி வந்து எங்க டீச்சருக்கு வந்து நான் கிஃப்ட் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவன் கேட்கறான். அப்போ அவங்க அம்மா வந்து என்கிட்ட காசுலாம் இல்லை, உங்க அண்ணன் கிருஷ்ணன் கிட்டே கேளு, உனக்கு அண்ணன் மாதிரி இல்லை, நீ கேட்டதெல்லாம் கொடுப்பாரு அவரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்லவே போய் கேட்கறான். கிருஷ்ணர் என்ன பண்றாருன்னா ஜக்கு நிறைய வந்து பால் வந்து தராரு. அந்த அந்த பால் கிண்ணம் உள்ள அந்த பாத்திரம் வந்து என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, எவ்வளவு ஊத்துனாலும் அந்த பால் வந்து சுரந்துகிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து டீச்சர் கிட்ட வந்து அதை கொடுக்குறான். டீச்சர் வந்து சும்மா சாதா பால் கிண்ணம் தானே அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கிஃப்டோட பெரிய பெரிய கிஃப்ட்லாம் இருக்கு, அதோட சின்ன கிஃப்ட் தானே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் பாலை ஊற்றி கொடுத்துட்றா அப்படின்ட்டு வந்து சொல்லும்போது ஊத்துறாங்க ஊத்துறாங்க, பாலா வந்துட்டு இருக்கிறது வந்து. அப்போ டீச்சர் வந்து அதிர்ச்சியாகி கேட்கிறாரு, இது என்னடா மேஜிக், பால் வந்து இப்படி வந்துகிட்டே இருக்கு, இது என்ன மேஜிக், எங்க இருந்து இது கொண்டு வந்த, எங்க வாங்கின, என்ன பண்ண அப்படின்னு சொல்லி கேட்டபோது இவன் வந்து எக்ஸ்பிளைன் பண்ற மாதிரி காட்டுல இருந்து நான் வரும்போது டெய்லி கிருஷ்ணர் வந்து என் கூட வருவாரு, அவர்கிட்ட தான் இதை கேட்டா அவர் வந்து இதை வந்து கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வந்து சிரிக்கிறாங்க. அவர் டீச்சரா இருக்கட்டும், அவர் கூட படிக்கிற பசங்களா இருக்கட்டும், எல்லாருமே வந்து பயங்கரமா வந்து சிரிக்கிறாங்க. அப்ப அந்த பையன் வந்து சொல்றான், அந்த மாதிரி நீங்க நம்பல, என் கூட வாங்க, காட்டுக்கு வாங்க, எல்லை வரைக்கும் வந்து நம்ம போய் கூப்பிட்டாலே கிருஷ்ணர் வந்து வந்துருவாரு அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்லவே இவங்களும் டீச்சரு அந்த பசங்க எல்லாரும் போய் என்ன நிஜமாலே வருவார் அப்படின்னு சொல்லிட்டு போய் அங்கே போய் நிற்கிறாங்க. இவன் கூப்பிட்டு கூப்பிட்டு பார்க்குறான் கிருஷ்ணா கிருஷ்ணான்ட்டு, கிருஷ்ணர் வந்து வரல. அவங்க வந்து சொல்றாங்க, இதெல்லாம் வந்து கடவுள்னா கண்ணுக்கு தெரிய மாட்டாரா, அது வந்து ரொம்ப சூப்பர்ஸ்டிஷன், நீ வந்து ஏதோ ஒரு மூட நம்பிக்கையில இருக்க அப்படின்ட்டு வந்து அந்த பையன் கிட்ட வந்து சொல்றாங்க. அப்ப இவன் ரொம்ப வந்து மனசு தாங்காம வந்து அந்த காட்டுல வந்து ரொம்ப சத்தமா கூப்பிடுறான், கிருஷ்ணா நீ வந்து வரணும் அப்படின்னு சொல்லி கூப்பிடும்போது என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, ஒரு எக்கோ வந்து அந்த காட்டுக்குள்ள இருந்து வருது. நீ வந்து என்னை நம்பி கூப்பிட்ட, உன் கண்ணுக்கு வந்து நான் தெரிஞ்சேன், அவங்கெல்லாம் வந்து என்னை நம்பவே இல்லை, அவங்க முன்னாடி நான் வந்து நின்றா கூட அவங்க கண்ணுக்கு வந்து நான் தெரிய மாட்டேன். ஸோ இந்த கதையில இருந்து நம்ம என்ன எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கடவுளை வந்து நம்பி கும்பிட்டீங்கன்னா கடவுளை நீங்க கண்டிப்பா நிச்சயமா வந்து உங்க லைஃப்ல வந்து உணர முடியும். நிறைய மேஜிக் வந்து உங்களை நீ வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியும். நீங்க கடவுளே நம்பலை அப்படின்னா உங்களுக்கு கடவுள் இல்லை, அவ்வளவுதான். ஸோ இது போல நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்கறதுக்கு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.